இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மதுரை அலங்காநல்லூரில் உள்ள ஜல்லிக்கட்டு மைதானம் இரண்டாவது முறையாக மின்கட்டண பாக்கி வைத்துள்ள நிலையில் அதனை அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விமர்சித்துள்ளார்.
இங்க திமுக அரசு என்ன செய்யறாங்க? ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு மீண்டும் மின்கட்டண பாக்கி. ரவிச்சந்திரன் அண்ணனுக்கு தெரியும் அந்த இது எவ்வளவு, எட்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் நிலுவையில் இருக்கு. நான் சொல்லலைங்க, பத்திரிகை செய்தி ஏற்கனவே நம்ம சொன்னோம். கருணாநிதி பெயரில் இருக்கிற ஏறு தழுவுதல் அலங்காநல்லூரில் இருக்கிற சாலை உள்பட எத்தனை கோடி அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் என்பதை இங்கே சுட்டி காட்டியிருக்கிறார்கள். எட்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் பாக்கி, கிட்டத்தட்ட நூறு கோடி வரை செலவழிச்சிருக்கிறார். நூறு கோடி செலவழிச்ச அந்த ஏறு தழுவுதல் கருணாநிதி பேர்ல இருக்கிறதுக்கே கரண்ட் பில்லு கட்டல. இந்த நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற போகிறார் என்பதுதான் இந்த சோழவந்தான் தொகுதி மக்களுடைய கேள்வி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.